இன்னைக்கு நம்ம விருந்தினர் பக்கம் செக்மெண்டோட கெஸ்ட் சொல்லிடலாமா?
சொல்லிடலாம்.
ஏதோ செய்தாய் என்னை, ரூல் நம்பர் ஃபோர், அம்பி போன்ற வித்தியாசமான திரைப்படங்களின் இயக்குனர் திரு பாசர் ஜே எல்வின் அவர்களே இன்றைய நம் விருந்தினர்.
வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
super.
Super sir.
ம்
உங்களுடைய அம்பி திரைப்படம் வெளியாகி நல்லபடியாக வரவேற்பு பெற்றுட்டு இருக்கு. எவ்வளோ ஹாப்பி நீங்க? உங்களுக்கு என்ன மாதிரி என்ன ரெஸ்பான்சஸ் வருது?
அப்போ ரொம்ப பாசிட்டிவாக வந்துட்டுருக்கு. ரொம்ப ஹாப்பி. ஒரு டைரக்டராகவும் சரி, ஒரு ப்ரொடியூசராகவும் சரி, ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கேன்.
டைரக்டரா இருக்கிறது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கா இல்ல ப்ரொடியூசரா இருக்கிறது கம்ஃபர்டபுளா இருக்கா?
டைரக்டராக இருக்கிறது தான்
ஓகே.
ஓகே,
டைரக்டராக இருக்கிறது தான் எப்பொழுதும் கம்ஃபர்டபுள். ப்ரொடியூசராக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆமாம், ரொம்ப சேலஞ்சிங்கு.
சேலஞ்சிங்கா?
வந்து டெய்லி புதுசு புதுசாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதை சமாளிக்கணும். அதனால அது ரொம்ப கஷ்டம். அதுவும் நான் வந்து டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் அப்படின்னும் போது ரெண்டுமே பார்க்கறதுனால கொஞ்சம் இது கஷ்டம்தான் அது.
ஓகே
ஓகே.
ஆமாம், உண்மைதான் அது.
ஓகே. பட் இந்த படத்துக்கு வந்து நீங்களே ஏன் ப்ரொடியூஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்க? வெளியிலலாம் அணுகுனீங்களா? இல்லை எப்போ இந்த முடிவு எடுத்தீங்க நம்மளே ப்ரொடியூஸ் பண்ணலாம் அந்த படத்தை அப்படின்னு?
இல்லை, இது ஆக்சுவலாக வெளியே ஒரு ப்ரொடியூசருக்காக தான் ஃபஸ்ட்டு நம்ம நான் பேசினேன். ஸ்கிரிப்டெல்லாம் ஓகே பண்ணி எல்லாமே இது பண்ணிட்டேன். அது கொஞ்சம் லேட்டாச்சு. அப்போ தான் வந்து அப்புறம் நம்மளே பண்ணிடலாமா அப்படின்னு ஒரு தோ தோணுச்சு. அப்புறம் ஒய்ஃபோட டிஸ்கஸ் பண்ணேன். அவன் ஒய்ஃபும் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. டிசைட் ஆனது. ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை.
ஓகே.
ஓகே. பட் ஆனால் ஒரு பெரிய பொறுப்பு இல்லை. இப்போ நீங்களே வந்து ஒரு டைரக்டர், நீங்களே நடிக்கிறீங்கன்னா ஓகே, மியூசிக் பண்ணுறீங்கன்னா ஓகே, எடிட் பண்ணுறீங்கன்னா ஓகே, கேமரா பண்ணுறீங்கன்னா ஓகே.
கண்டிப்பாக
பட் ப்ரொடியூஸ்ன்றது வந்து மொத்தத்தையுமே வந்து தலைமையில் வச்சு தாங்கணும். அட் the same time direction ஒரு பெரிய பணி. ஸோ அந்த ரிஸ்க் அப்படின்றத வந்து யோசிச்சிங்களா ஃபர்ஸ்ட்?
Hundred percent நான் வந்து அது அது யோசிக்காமல் வர முடியாது.
okay.
ஏன்னா அதில் பெரிய அது சவால் நிறைஞ்சது அது வந்து ப்ரொடக்ஷனுங்கிறது.
ம்
ஏன்னா திடீர்னு நமக்கு தெரியாது, திடீர்னு ஒரு நாள் மழை வந்துடும். நம்ம நேச்சுரல் கிளாமிட்டியை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது.
ம்.
திடீர்னு ஏதாவது ஒன்று நடக்கும் நமக்கு. அதனால அது ரொம்ப நம்ம யாராலையுமே சின்ன படமாக இருந்தாலும் பெரிய படமாக இருந்தாலும் சவால் தான். வந்து அதை நம்ம ஒரு சேலஞ்சாக தான் எடுத்துக்கணும். ஒரு ஜாலியாக எடுத்துக்கவே கூடாது.
ம்
ஓகே.
ப்ரொடக்ஷன் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா ஒரு போருக்கு போகிற மாதிரி தான், என்ன வேணால் நடக்கும்.
Okay, nice.
Okay.
ஆமாம்.
அதே மாதிரி இந்த படத்துக்கு அம்பின்னு வச்சதுக்கான காரணம் என்ன?
அம்பி அப்படின்றதுக்கான காரணம் என்னென்னா, அந்த கதாபாத்திரம் ஹீரோவோட கேரக்டரை நான் கொரோனா டைமில் தான் அந்த ஸ்கிரிப்ட் நான் பண்ணினேன். ஆஃப்டர் கொரோனா இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஒரு ஆறு மாதம் எல்லோரும் வீட்டில் ஒரு எட்டு வருஷம் எட்டு மாதம் சும்மா இருந்தோம் இல்லையா, எந்த வேலைக்குமே போகாமல் என்னடா பண்ணுறதுன்னு வீட்லேயே உட்காந்துருந்தோம்ல.
ஆமா.
அந்த டைமில் இண்டஸ்ட்ரி அதுக்கப்புறம் எப்படி இருக்கும், இண்டஸ்ட்ரி ஒரு வேளை பழைய மாதிரி வருமா இல்லை இன்னும் கீழே போகுமா அப்படின்றதே தெரியலை. என்ன மாதிரி அடுத்து, ஏன்னா கதை பண்ணுறதுக்கு அந்த அப்போ ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸ் இருந்தது. ஒரு ரைட்டராக நான் இந்த இடத்துல எப்படியும் ஒரு இந்த இதை யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கதை மூணு கதை பண்ணிடணுன்றதை ஃபிக்ஸ் பண்ணி நான் பிளான் பண்ணும்போது இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கும் முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். மேலே போகுமா, திரும்ப வருமா, பூம் ஆகுமா, இல்லை கீழே போயிருமா, அப்படின்ற ஒரு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது இந்த கதை பண்ணும்போது. அதனால நான் காம்பேக்டாக ஸ்கிரிப்ட் எழுதணும்னு நான் டிசைட் பண்ணி ஒரு முடிஞ்ச வரைக்கும் அதிக லொக்கேஷன்ஸ் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே படம் நிறையா, மோஸ்ட் ஆஃப் the location ஒரு வீடாக இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி அப்படி பிளான் பண்ணி இந்த கதையை எழுதினேன். வந்து அது அது வர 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 ஒரு சின்ன ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன்லேருந்து தான் நான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்படி ஒரு இன்ஸ்பிரேஷனில் தான் இந்த கதை ஆரம்பிச்சது.
என்ன இன்ஸ்பிரேஷன் அது?
வந்து அது நீங்கள் பார்த்துருப்பீங்களா ஜென்ரலாக ஒரு பிரிட்டிஷ் காமெடி சீரியலில் மிஸ்டர் பீன் அப்படின்னு
ம்
ஆமா.
சொல்லி அது அது பார்த்துட்டு இருக்கும்போது அதில் ஒரே ஒரு சீன் எனக்கு ஒரு ரொம்ப விழுந்து விழுந்து சிரித்தேன். இது இது நல்லா இருக்கே, இது மாதிரி ஒன்று நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந் அதில் இன்ஸ்பயர் ஆகி அதை அப்படியே எழுத ஆரம்பித்தேன். இது ஒன்று இருக்குது அப்படின்னு இருந்தது. அப்புறம் காமெடி ஜானர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ரைட்டராக ஒரே மாதிரி ஜ ஜென்ரலாக ஒரு டேரக்டர் ஹிட் ஆயிடுச்சுன்னா அதே ஃபார்முலாவிலேயே ட்ராவல் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு ரைட்டர் அப்படி பண்ண மாட்டாங்க. ரைட்டர் வந்து போன படம் இப்படி பண்ணால் அடுத்த படம் இப்படி எழுதணும், இது இது இந்த மாதிரி எழுதணும்னா இது அப்படி தான் ஒரு ரைட்டரோட திங்கிங் இருக்கும். ஒரே மாதிரியே போகணும் அப்படின்றது இருக்காது. பர்டிகுலராக ஃபிக்ஸ் பண்ணி இல்லை இதுதான் நமக்கு பிஸ்னஸ்ஸு, நம்ம இப்படி தான் போகணும் அப்படின்னு இருந்தால் ஓகே. மற்றபடி ஒரு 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 டேரக்டராக இருக்கும்போது நம்ம அப்படி திங்க் பண்ண மாட்டோம் இல்லையா?
ம்
ஒரு காமெடி எடுக்கணும், ஒரு காமெடி எடுத்துட்டோம், அடுத்து ஒரு ஹாரர் போகலாம், நான் அதோட மூடே மாறிடும் இல்லையா?
ஆமா.
அதோட இது எல்லாமே மாறும். அதனால் ஒரு கம்ப்ளீட் ஆக்ஷன் மூவி ஒன்று பண்ணிட்டு அப்போ தான் இது பண்ணேன். அந்த படம் ரிலீஸ் ஆகலை, கொரோனாவில் ரொம்ப இதான டைமு வந்து.
ம்
அப்போது இது வந்து கம்ப்ளீட் காமெடியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதை முன்னாடியே யோசிச்சு வச்சுருந்தோம். சரி இந்த நாட்டை நம்ம ரைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இதில் ட்ராவல் பண்ணேன். வந்து அப்புறம் ஸ்கிரிப்ட் வந்து ரோபோக்குன்னு நம்ம எந்த ஆர்டிஸ்ட்க்கும்னு பண்ணுறதில்ல, ஜென்ரலாக கதை பண்ணிவிட்டு அப்புறம் இது யார் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பண்ணுறது தான். இதை கம்ப்ளீட்டாக ஒரு ஹியூமராக எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேல் தான் சரி ஓகே இதை நம்ம அடுத்ததாக இந்த ஒரு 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 காமெடி பண்ணலாம், இது நல்லா வந்திருக்கு, நல்லா ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் நல்லாயிருக்கு, கம்ப்ளீட் என்டர்டெய்னராக இருக்குது, வந்து ஃபேமிலியாகவும் போய் பார்க்கலாம் அப்படின்ற இது அப்படி வந்தது தான் அம்பி.
இந்த அம்பின்ற டைட்டிலுக்காக எனக்கு ஒரு கொஸ்டின் ஞாபகம் வருது. நீங்க ஆன் ஸ்பாட்ல ஷூட் நடக்கிறப்போ அஸ் டைரக்டரா அண்ட் ப்ரொடியூசரா நீங்க அம்பி மாதிரி பங்க்சுவலா இருப்பீங்களா, இல்ல அன்னியன் மாதிரி கோவப்படுவீங்களா, இல்ல ரெமோ மாதிரி ஜாலியான ஆளா?
இல்லை, நான் ரொம்ப ஜாலியான ஆள் தான். நான் ரொம்ப ஒரு கம்ஃபர்ட்டாக தான், நான் ப்ரொடியூசர் அப்படின்ற ஒரு அந்த அதை கொஞ்சம் கழட்டி வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதனால் நானும் சொல்லிட்டேன், நான் செட்டுக்கு வந்துட்டேன்னா ஒன்லி டைரக்ஷன் தான் பார்க்கணும், எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் இது அது இதுன்னு என்னை டென்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி என்னுடைய ப்ரொடக்ஷனில் இருந்த line producer Siva, executive producer Afsar, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து எனக்கு எந்த ஒரு ப்ரொடக்ஷன் ஒரு ப்ராப்ளம் எந்த இது இது அப்படி நிறையா இருக்கும் இல்லையா, எதுவுமே கொண்டு வரல.
ஆமா.
என்ன ஓரளவுக்கு அதையும் தாண்டி ஒன்று ரெண்டு வரதான் செய்யும். பட் இருந்தாலும் ஜாலியாக தான் டைரக்ட் பண்ணேன். அதே மாதிரி ஆர்டிஸ்ட்டும் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டாங்க. ஒரு டைரக்டர் ஒரு ப்ரொடியூசர் அப்படின்னு வராரு அப்படின்னும் போது கரெக்ட் டைமுக்கு எல்லோரும் வர்றது, கரெக்டாக வந்து நடித்து கொடுக்கறது, கரெக்டாக வந்து அதுலெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தாங்க. ஏன்னா எல்லாருமே சீனியர் ஆர்டிஸ்ட் இல்லையா?
ம்.
ரமேஷ் கண்ணா சார்லேருந்து, இமான் அண்ணாச்சியிலேருந்து, கஞ்சா கருப்பண்ணலேருந்து, ரோபோலேருந்து எல்லாருமே எல்லாருமே மனோ, மோகன் வைத்யா எல்லாருமே, மீச ராஜேந்திரன்.
ஆமா.
ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட் பட்டாளமே இருக்குது.
ஆமா.
இவங்களை சமாளிக்கிறது எப்படியோ அப்படின்னு ஒரு சின்ன பயம் இருந்தது ஷூட்டுக்கு முன்னாடி.
ம் ம்
இத்தனை பேர் எப்படிடா நம்ம பண்ண போகிறோம், இவ்வளோ பேர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு. ஆனால் அது டே ஒன்லேயே அதை அவங்களே வந்து பிரேக் பண்ணிட்டாங்க. எல்லாரும் வந்தாங்கன்னா எல்லாரும் வந்து அவ்வளோ ஜாலியாக, அவங்கள்ட்ட எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல். இன்ஃபேக்ட் நான் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஒரு சீனு, ஒரு ரெண்டு ரெண்டு பேப்பரில் இருக்க சீனுன்னா அதை நாலு பேப்பர், அஞ்சு பேப்பர், ஆறு பேப்பராக
பண்ணிடுறாங்களா ஸ்பாட்ல?
ஓ!
ஸ்பாட்டில் வந்து நீங்கள் எதை நீங்கள் இதில் நான் பேசுகிறேன், இது நான் நீங்கள் எதை பேசுகிறீங்களா அப்படின்னா நான் இதுக்கு இப்படி ஒரு கவுண்டர் கொடுக்குறேன்
ஓகே. ஆ
அப்படி நம்ம நீங்கள் எப்படி பேசும்போது நான் சும்மா இருக்க முடியாதுல்ல, நானும் ஒன்று பேசணும்ல.
ஓ!
இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தா கடைசியில் ஒரு ரெண்டு பேப்பரில் முடிகிற சீனு அஞ்சு பேப்பர், ஆறு பேப்பர்.
ஓகே
பட் அப்ப உங்களுக்கு டென்ஷன் இருந்ததா? என்னடா இது ந- நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் வச்சிருக்கோம், இது வேற மாதிரி போகுதேன்னு டென்ஷன் இருந்துச்சா?
கண்டிப்பாக கண்டிப்பாக எப்போ கட், எங்கே கட் சொல்கிறது, என்னடா நான் எல்லாரையும் பார்ப்பேன், என்ன போயிட்டே இருக்கே, என்ன கட் பண்ணுறது, நான் கேமராமேனை பார்ப்பேன், கேமராமேன் என்ன பார்ப்பார், நான் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம், அந்த மாதிரி. ஆனால் என்னென்னா எல்லா யூனிட்டில் இருக்க யூனிட்டே சிரிச்சிட்டு இருக்கும், யூனிட்டே சிரிப்பாங்க.
ஓகே.
ஸோ சரி பின்னாடி எனக்கு அது ஒரு பெரிய கஷ்டம்னு எனக்கு சேலஞ்சாக தான் எடுத்துக்கிட்டேன். அதை நான் வந்து கஷ்டம்னு சொல்லக்கூடாது. எடிட்டுன்ற இடத்துலையும் நான் தான் இருக்கேன் ஒரு எடிட்டராக.
ஓகே.
அதனால எனக்கு அந்த இடத்துல இது பெரிய கஷ்டமாக இருக்கும்னு தெரியும். எடிட் பண்ணும்போது ஒரு பெரிய கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு நான் ஷூட் பண்ணும்போது புரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு சீனும் அப்படி தான். அவங்க அவ்வளோ அவ்வளோ கம்ஃபர்டபுளாக எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் வந்து நிறையாவே தந்துட்டாங்க.
நைஸ். அண்ட் அதே மாதிரி robo Shankar அவர்களை தான் வந்து லீடா பண்ணணும்னு எப்ப டிசைட் பண்ணீங்க?
இல்லை, நான் வந்து robo Shankar தான் ஹீரோவாக பண்ணணுன்ற ஐடியா எனக்கு சுத்தமாக இல்லை.
வேற யாராவது இருந்தாங்களா மைண்ட்ல?
ஆமாம், நான் வந்து ரோபோ மீட் பண்ணி ரோபோட்டை நான் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, நீங்கள் கேட்டுட்டு யார் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லுங்கள் அப்படின்னு தான் நான் அவர்கிட்ட சொன்னேன் நான்.
ஆ.
அப்புறம் ஜி இது இவர் இவர் நல்லா இருக்குமா ஜி, அவங்க நல்லா இருக்கும், இவர் நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு பேர் பேசியிருக்கும்போது அப்போ அவர் கொஞ்சம் ஸ்லிம்மாக இருந்தார்.
வந்து அப்புறம் தான் நான் யோசித்தேன், கதைப்படி ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் ஹீரோ இப்போ ரோபோவே இருந்தால் நல்லா இருக்குமே. ஏன்னா ரோபோவோட டைமிங் சென்ஸ், அவருடைய ஹியூமர், அவரோட டயலாக் டெலிவரி, மாடுலேஷன் எல்லாருமே பார்த்துருக்கோம், ரசிச்சிருக்கோம், சிரிச்சிருக்கோம். இது இவரே பண்ணால் நல்லா இருக்குமே, நல்ல பர்ஃபார்மரும் கூட, பிரமாதமாக பண்ணுவார். அன்றைக்கி ஈவினிங்கே வீட்டுக்கு வந்து ஒய்ஃப்ட்ட பேசும்போது சொன்னேன், ரோபோவே பண்ணிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுதுன்னு. ஒய்ஃபும் ஓகே அப்போ ரோபோவே பண்ணிட்டோன்னு சொன்ன உடனேவே நான் நெக்ஸ்ட் டே போய், ஜி வேறு ஹீரோஸ் எல்லாம் வேணாம், அவர் நான் அங்கே பேசிடுறேன் இங்கே பேசுகிறேன், அவர் மைண்ட் செட்டில் அவர் நான் அதுக்கு தான் வருவேன், இந்த இங்கே பேசியிருக்கீங்களா ஏதாவது கேட்குறதுக்கு தான் அது அப்படின்னு அவர் இதில் இருக்கார். நான் வேறு யார்ட்டையும் பேசாதீங்க இதுக்கு மேலே, நீங்களே ஹீரோவாக பண்ணிடுங்க அப்படின்னு. அதுக்கு முந்தின நாள் ஈவினிங் வந்து ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனு. அந்த ஆடியோ லான்ச்சுக்கு அவர் போகிறாரு. அங்கே டைரக்டர் ஆர்வி உதயகுமார் ரோபோவை பார்த்துட்டு சீக்கிரமே ஹீரோ ஆயிடுவீங்க ரோபோ அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நெக்ஸ்ட் டே நான் வந்து ரோபோ நீங்களே ஹீரோவாக பண்ணிடுங்க, நம்ம வேறு யாரையும் தேட வேண்டாம்.
ம்.
அவர் பயங்கர ஷாக் ஆகிட்டார். நேற்று தாங்க director R V Udhayakumar sir சொன்னார் நீங்கள் சீக்கிரம் ஹீரோ ஆயிடுவீங்கன்னு. அப்படிங்களா, சரி ஓகே பரவாயில்ல, அவர் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அப்படி வந்தவர் தான் ரோபோ.
ஓகே. ஸோ நீங்க இவ்வளவு பெரிய ஒரு ட்ரஸ்ட் வச்சு நீங்களே ஹீரோவா பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்க. பட் அவரும் ஹாப்பியா சொன்னார், நேத்தி தான் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சொன்னாருன்ட்டு. பட் our first என்ன சொன்னார்? நான் பண்றேன் அப்படின்னாரா, இல்லை இதுல என்னென்னலாம் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கு, என்னால பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ள போனாரா?
இல்லை இல்லை அந்த மாதிரி போகலை. ஏன்னா நான் முந்தின நாளில் வேறு ஆர்டிஸ்ட் வச்சு போகலான்னு நான் கதை சொல்லும்போதே ஸ்கிரிப்ட் அவருக்கு பிடிச்சிருச்சு.
ஓகே,
ம்.
வந்து அப்போ ஆ ஆ அது பிடிச்சிருச்சு, அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருச்சு வந்து.
அந்த கேரக்டர் அந்த ஸ்கிரிப்ட் பிடிச்சிருச்சு.
ஆனால் அடுத்த நாள் வந்து நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்ன உடனேவே அவர் உடனே ஓகேன்ட்டார். ஒருவேளை அதுக்கப்புறம் நான் ஸ்கிரிப்ட் சொல்கிற மாதிரி இருந்தால் அது அவருக்கு வந்து எப்படி இருக்குமோ, இது செட் ஆகுமா நமக்கு, நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுக்கு நமக்கு ஒத்து வருமானு அவருக்கு டவுட்ஸ் இருந்திருக்கலாம்.
ம்.
அவர் முன்னாடியே அவருக்கு என்ன ஸ்கிரிப்ட் கேரக்டர் தெரிஞ்சதுனால சொன்ன உடனேவே அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டார்.
சூப்பர்.
ஓகே.
அண்ட் அதே மாதிரி robo Shankar அவர் கூடயே ஏகப்பட்ட ஸ்டார் பட்டாளம், நீங்க சொன்ன மாதிரி நம்ம எல்லாருக்குமே பிடித்த காமெடி ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்களெல்லாம் யார் அப்ரோச் பண்ணது? Robo Shankar சாரே நிறைய பேர்ட்ட அப்ரோச் பண்ணி கூட்டிட்டு வந்தாரா, இல்ல நீங்க தான் வந்து இண்டிவிஜுவலா அப்ரோச் பண்ணீங்களா? எப்படி இருந்தது அந்த ப்ராசஸ்?
இல்லை, அது வந்து டிஸ்கஸ் பண்ணோம், யார் பண்ணால் நல்லாயிருக்கும், ஒரு ஒரு கேரக்டர்ஸும் யார் பண்ணால் நல்லாயிருக்கும், நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, எல்லோரும் கரெக்டான போடலாம், இந்த மாதிரி போடலாம் அப்படின்னு இவர் போடலாம் இவர் போடலாம். நான் அவர்கிட்ட சொல்லும்போது அவர் ஓகே இவர் நல்லாயிருக்கும் இவர் நல்லாயிருக்கும் அது எல்லாமே டிஸ்கஸ் பண்ணோம். வந்து ஆனால் அப்ரோச் பண்ணும்போது நான் ப்ரொடியூசராக நான் தானே பேசணும் வந்து, அதனால் கம்ப்ளீட் ஆமாம் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணோம், இது இருந்தால் நல்லாயிருக்கும் அவங்க தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் தான் பேசினேன்.
ஆனா அவர் சஜஷன்ஸ் கொடுத்தாரு. ம்.
அது பேசும்போது எல்லாருமே வந்து வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து ஓகே எல்வின் நான் பண்ணுறேன், எல்லோரும் வந்து யாருமே எதுவுமே சொல்லலை. ஓகே என்ன என்றைக்கு டேட்டுன்னு சொல்லுங்கள், என்ன லைன் சொல்லுங்கள், வந்து இன்ஃபேக்ட் நேரில் கூட நான் போகல, எல்லாத்துக்கும் ஃபோன்லேயே தான். ரமேஷ் கண்ணா சார்லாம் ஃபோன் தான்.
ஓகே,
அந்த டேட் இருக்குது, என்ன மாதிரி இது, ரைட் ஓகே நான் வந்துடுறேன் அந்த மாதிரி.
சூப்பருங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச நிறைய நடிகர்கள் வந்து ஒன்று சேர்ந்துருக்காங்க உங்க படத்துக்காக. நீங்களே ஒன் ஆஃப் the கேரக்டரா நடிச்சிருக்க கூடாது.
எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் பேசிக்காக நான் ரைட்ரு தான்.
ஓகே.
ஏன்னா இப்ப வேற ஒரு ட்ரெண்ட் இருக்கு. டைரக்டர்ஸ் எல்லாரும் வந்து புதுமுக டைரக்டர்ஸ் இல்ல வந்து ஒன்னு ரெண்டு படம் பண்ண டைரக்டர்ஸ்லாம் அவங்க வந்து ஒரு சின்ன கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுக்குறாங்க. அது ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சோ அந்த மாதிரி
ஏன்னா ஒருவேளை அந்த மாதிரி நீங்க ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை அந்த மாதிரி இந்த படத்தில் இல்லை, என்னுடைய எந்த படத்துலையும் அப்படிலாம் நான் சர்ப்ரைஸ் கொடு ஏன்னா இல்லை ஏன் ஏன்னா அது
என்ன இப்படி திட்டவட்டமா சொல்றீங்கன்னா அப்ப ஒரு சபதம் எடுத்திருக்கீங்க. என்ன சபதம்? யார்கிட்ட எடுத்தீங்க?
நான் நான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். என் ஒய்ஃப் வந்து ஐடி.
ஓகே
என் ஒய்ஃப் பொண்ணு பார்த்து ஓகே அப்படின்னு சொன்ன உடனே என் ஒய்ஃப் சொன்ன ஒரே கண்டிஷன் இதுதான், வந்து நீங்கள் டைரெக்ஷன்லேயே இருங்க, நான் உங்களை வேறு இது எதுவும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் வந்து நான் என்னோடய குவாலிஃபிகேஷன் எம்எஸ்சி பயோகெமிஸ்ட்ரி. நான் திருச்சியில் பயோகெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு சென்னையில் ஒரு கம்பெனியில் கியூசியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், குவாலிட்டி கண்ட்ரோலராக.
ம்.
டூ தௌசண்ட் டூ நான் என்னுடைய வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு நான் எல்லாம் என்னோடய பேஷன் தான், எழுதணுன்ற ஆர்வம் தான், எழு அந்த எழுத்து மேலே இருக்கிற ஆர்வம் தான் மீடியாவுக்குள்ளே வந்தேன். அப்போது என் ஒய்ஃப் சொன்னது, உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு ஆசை, நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுங்கள், ஆனால் நடிக்க மட்டும் செஞ்சிடாதீங்க அப்படின்ற ஒரே ஒரு கண்டிஷன் தான்.
என்ன காரணம்னு கேட்டீங்களா அவங்கள்ட்ட?
இல்லை அது அதில் எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்ட்ரெஸ்ட் இருந்து ஒரு வேளை நடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தால் நான் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டிருப்பேன். எனக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவர் ரைட்டராக இருக்கணுன்றது தான் என்னோடய ஆசை, நான் டைரக்டர் ஆகணுன்றது என்னோடய ட்ரீமு. தானு சார்கிட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன். தானு சார் ஆஃபீஸ்லேயே தான் இருப்பேன். அங்கே இருக்கும்போது எனக்கு ப்ரொடக்ஷன்லேயும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்தது. அவரை பார்த்து, அவர் தான் எனக்கு ஒரு காட்ஃபாதர்னா தானு சார் தான். அதனால எனக்கு ஆக்டிங்க்கு பற்றி நான் யோசிக்கவே இல்லை, அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. என் ஒய்ஃப் சொல்லும்போது ஓகே, நான் அது எப்படியும் அதை பண்ண போகிறது இல்லை,
சோ நோ ப்ராப்ளம் அப்படின்னு
ஓகே.
அதனால ஒன்றும் ப்ராப்ளம். அது
நீங்க ஏன் இன்னொரு ஒரு சபதம் போட்டு அப்ப நான் நடிக்கணும்னா நான் எடுக்கிற படத்துல நீங்க நடிக்கணும்னு ஒரு சபதம் போட்டிருக்க கூடாது. சரி, நீங்க இடையில சொன்னீங்க, நீங்க வந்து ஆக்ட்ரஸ் கிட்ட வந்து இப்போ robo Shankar அண்ட் டீம் கிட்ட வந்து ஒரு ரெண்டு பக்கம் டைலாக் மட்டும் கொடுப்பேன், ஆனா அவங்க அதை ஆறு பக்கமா மாத்திருவாங்கன்னு சொல்றப்போ ஏதோ ஒரு வகையில் apart from all the fun நீங்க ஒருவேளை அந்த டேரக்டர் அப்படின்ற கண்ட்ரோல் எங்கேயாவது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
டெய்லி அது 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 தோணும்.
நடக்கும்.
ஏன்னா பயங்கரமாக இல்லை போயிட்டுருக்கு.
ம்.
என்ன ஒன்றே ஒன்று, நானும் நானே எடிட்டர் இந்த படத்துக்கு நானே எடிட் பார்க்கறதுனால ஓகே நம்ம கண்ட்ரோலில் வந்துடும், அதனால ஒன்றும் ப்ராப்ளம்.
ஓகே.
என் ஆமாம் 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 என்னென்னா இப்போது ரமேஷ் கண்ணா சார் எல்லாமே டைரக்டர் தான்,
ஸோ இங்க இருந்தா அங்க பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஆமா.
அவங்களும் வந்து அதனால் ஒரு ஒரு சீன், அந்த இந்த சீன் இதுதான், இந்த கண்டென்ட் இதுதான், அதை தாண்டி வெளியில் போக மாட்டாங்க. அதை தாண்டி வெளியில் போனால் தான் நம்ம வந்து இமிடியேட்டாக கட் பண்ண, இல்லை இது வேற மாதிரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இது எனக்கு தேவையில்லைன்னு சொல்லுவோம்.
ம்.
அதுக்குள்ளே தான் அவங்களோட இது இருக்கும் கம்ப்ளீட்டாக, அதுக்குள்ளே தான் அவங்களோட கவுண்டர்ஸ் இருக்கும், அவங்களோட கலாட்டா எல்லாமே இருக்கும். அதனால அது ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி சீனோட லென்த்து வந்து நான் ஒரு மூணு நிமிஷத்தில் இந்த சீன் முடி முடிச்சிடணும்னு நினைப்பேன்.
ம், ம், ம்.
அது மூணு நிமிஷத்தில் முடியவே முடியாது. ஆமாம், அது ஆகிட்டே போகும் அது.
எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போவோம். ஓகே. பட் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இங்கே விட்டாலும் வந்து எடிட்டில் பார்த்துப்பேன்னு சொல்லி, பட் அந்த மாதிரி இங்கே ஜாலியாக சிரிச்சுட்டு போட்டோம் நல்லா இருக்குன்னு விட்டுட்டு எடிட்டில் ரொம்ப கஷ்டப்பட்ட ஏதாவது ஒரு பர்டிகுலர் சீன் பற்றி சொல்ல முடியுமா?
ஆமாம், நிறைய சீன் இருக்குது. ஏன்னா சின்ன சின்ன டயலாகு எல்லாரும் சிரிச்சிருவாங்க, வந்து பயங்கரமாக சிரிச்சிருவாங்க, யூனிட்டே கிளாப் பண்ணும். ஆனால் நம்ம எடிட் பண்ணும்போது பார்க்கும்போது அது கொஞ்சம் தேவையில்லாமல் இருக்கும்.
ம்.
ஓகே
அது கொஞ்சம் நமக்கு இது வேண்டான்னு இருக்கும். சரி இது கொஞ்சம் டபுள் மீனிங்காக இருக்கும், வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். ஆனால் எல்லாரும் சிரிப்பாங்க. இன்ஃபேக்ட் நான் டப்பிங் வரைக்கும் நிறையா சீன்ஸ் வச்சுட்டேன். டப்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரிம்மிங்கில் தூக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் டப்பிங் முடிச்சுட்டு தான் ஃபைனல் ட்ரிம் பண்ணேன்.
ஓகே
அதனால் டப்பிங் வரைக்கும் நான் வச்சுட்டேன். நீங்கள் டப் கொடுத்துருங்க, எல்லாம் பேசிடுங்க அப்படின்னு. டப் பண்ணும்போதும் அங்கே என்ஜினியர்ஸ் எல்லோரும் மூஞ்சி பார்த்துட்டே இருப்பேன், அவங்க ரியாக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி.
ஓகே, என்ன நடக்குது, என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு.
ஆமாம் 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 வந்து சார் இதெல்லாம் நான் தூக்கிடுவேன் ட்ரிம்மிங்கில்.
ஆ
சார் சார் அவன் வேணாம் வேணாம் சார் சூப்பராக இருக்குது. இல்லை இல்லை இல்லைங்க எடுத்துக்கிறேன் நான் வந்து, ஆனால் எப்படின்னு தூக்கிடுவேன்.
ஆ
இல்லை சார் நல்லாயிருக்கு. அதையும் மீறி ரெண்டு மூணு டைலாக்ஸ் வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா எல்லாரும் என்ஜாய் பண்ணுறாங்க. வந்து அது கொஞ்சம் நமக்கு சில கொஞ்சம் நெருடலாக இருக்கலாம், கொஞ்சம் சீனை விட்டு விலகி இருக்குதுன்னு நம்ம நினைக்கலாம்.
ஆமாம்
ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு தேர்ட் பர்சனாக எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்கன்னும் போது சரி இருந்துட்டு போகுது.
அப்படின்ற.
அப்ப ஃபுட்டேஜ் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருந்திருக்குமே. த்ரீ ஹார்ஸ்க்கு நீங்க பிளான் பண்ணியிருந்தீங்களா இல்ல டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸான்னு தெரியல.
ஆமாம் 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 டோட்டலாக எனக்கு வந்து மூன்றரை மணி நேரம் வந்தது ஃபுட்டேஜ்.
ஆனா அது எவ்வளவு நேரம் போச்சு ஃபுட்டேஜ்? ஓ!
ஆமாம், மூன்றரை மணி நேரம்.
<laughs> ஆனா நீங்க பிளான் பண்ணது
நான் வந்து டூ ஹவர்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டூ ஹவர்ஸ் டென் மினிட்ஸ் தான் பிளான் பண்ண, அவ்வளோதான் பிளான் பண்ணேன்.
அவ்வளவுதான்.
ஆனால் கம்ப்ளீட்டாக எனக்கு footage three and half hours இருந்துச்சு. டப்பிங்க்கு டூ அண்ட் ஹாஃப் வச்சுருந்தேன். ரெண்டரை மணி நேரம் டப்பிங் இருந்துச்சு ஃபுட்டேஜ். டப்பிங் முடிஞ்சதுக்கப்புறம் இருபத்தஞ்சி நிமிஷம் ட்ரிம் பண்ணேன்.
பா.
அப்பா
இப்போ டூ ஹவர்ஸ் சிக்ஸ் மினிட்ஸ் இருக்குது.
ஓகேங்க,
ஓ, எடுத்துட்டு வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம் வந்துட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறது, நிறைய.
ஆல்மோஸ்ட்.
ஆமாம், அதில் வந்து சில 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 விஷயங்கள் நல்ல விஷயங்களும் இருக்குது, சில விஷயங்கள் அது நமக்கு தேவையில்லைன்னு இருக்குது. அதை என்ன பண்ணுறது, அதை தவிர்க்கவே முடியாது. வந்து அதில் ஏன்னா பெரிய, ஏன்னா இவங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆர்டிஸ்ட் இல்லையா, வந்து எவ்வளோ படங்கள் நடிச்சுட்டு வந்திருக்காங்க. எல்லாருமே நானூறு படம் ஐநூறு படம்னு பண்ணவங்க. அவங்க ஸ்பான்டேனியஸாக வரும் அப்படியே டயலாகு. அதை நம்மளால் நம்ம யோசிச்சு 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 உட்காந்து நம்ம எழுதியிருப்போம். அதையெல்லாம் இப்படிங்கிறதுக்குள்ளே டப்பு டப்புன்னு அடித்து காலி பண்ணிடுவாங்க.
வேற லெவல்.
ம் ம்
இதை நம்ம யோசிக்கவே இல்லையாடா, இப்படி இவ்வளோ நாள் நம்ம டிஸ்கஸ் பண்ணி இதை நம்ம யோசி எப்படி ஸ்பான்டேனியஸாக அடிக்கிறாங்க அப்படின்னு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும்.
வந்து நீங்கள் சர்ப்ரைஸ் நிறையா இருக்குது மூவியில்.
இப்போ வந்து Robo Shankar அவர்கள் வந்து பேசிக்காக அவர் வந்து ஒரு ஹியூமரஸான பர்சன், ஒரு காமெடியன்.
ஆமாம்,
பட் அவர் வந்து ஹீரோவாக நீங்கள் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறப்போ இந்த படத்தில் நாங்கள் வந்து என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் அவர்கிட்ட? இந்த ஆக்ஷன், ரொமான்ஸ், டான்ஸ், காமெடி என்னென்னு எதிர்பார்க்கலாம் அவர்கிட்ட?
எல்லாமே எல்லாமே இருக்குது. அதில் கமர்ஷியல் தான், கமர்ஷியலாக தான் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டேன்.
ம்.
வந்து அதில் மாற்றமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் நம்ம லெவலை விட்டு கீழே இறங்கலான்னு டிசைட் பண்ணிட்டேன்.
ஓகே.
ஏன்னா நம்ம ப்ரொடக்ஷன் இல்லையா, நம்ம காசு இல்லை, அதனால கொஞ்சம் விட்டு கொடுப்போமே, நமக்குன்னு ஒரு இது இருக்கும், நம்மளோட இதில் இதில் இந்த இதுக்கு கீழே வரக்கூடாது அப்படின்னு எல்லாம் நம்ம நினச்சிருப்போம். இந்த படத்தில் அப்படிலாம் நினைக்கல,
ஆ.
ம்.
கீழே இறங்கிருவோம்டா,
<laughs>
எல்லாமே பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம் எல்லாமே பண்ணிடுவோம், யார் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, ஐயோ ஃபேமிலியில் எப்படி நினப்பாங்களே என்னடா, அதை பற்றிலாம் நினைக்கவே இல்லை. வந்து ஆனால் டைரக்டராக தான் அப்படி நினைப்போம், ஒரு ப்ரொடியூசராக நினைக்கும் போது அது வராது
<laughs>
ஓகே.
இல்லையா?
ஓகே.
ஆமா.
எல்லாரும் என்ஜாய் பண்ணணும், எல்லாரும் ஜாலியாக இருக்கணும். இங்கே போய் நான் இதை எடுக்க மாட்டேன், இந்த இந்த டைலாகை வைக்க மாட்டேன்லாம் இருந்தால் வேலைக்கு ஆகாது, இறங்கி அடிப்படா அப்படின்னு.
ம். ஓகே.
அதனால அப்படிதான் அதில்
அந்த பிளானிங்குள்ளே போயிட்டீங்க. பட் இப்போ இது நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஒன்று தோணுது, இதுக்கு முன்னாடி எடுத்த ப்ரீவியஸ் ஃபிலிம்ஸ் அப்போ நீங்கள் ஒரு மீட்டர் செட் பண்ணியிருக்கீங்க, இது கீழே இறங்கி வரக்கூடாதுன்னு.
ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆமாம்
பட் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறப்போ லைட்டாக இறங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
எனக்கு என்ன தோணுதுன்னா, இதெல்லாம் அவங்க பார்க்குறப்ப உனக்கு வந்தால் மட்டும் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னின்னு ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா உண்மையா?
நூற்றுக்கு நூறு அது உண்மைதான், நூற்றுக்கு நூறு உண்மைதான்.
ஓகே.
என்னன்னா ஆடியன்ஸ்க்காக தான் நம்ம படம் எடுக்கிறோம் இல்லையா? ஆடியன்ஸ்க்காக தான் படம் எடுக்கிறோம். இதே படத்தை நான் வேற ஒரு ப்ரொடியூசருக்கு பண்ணியிருந்தேன்னா படத்தில் நிறையா சீன்ஸ் நான் எடு வச்சிருக்கவே மாட்டேன்.
ம்.
நிறையா சீன்ஸு வந்து இல்லை அது வேண்டாம் அப்படின்னு கொஞ்சம் போயிருப்பேன், கொஞ்சம் டீசெண்டாக நட இருக்கட்டும் அப்படின்னு ஃபீல் பண்ணியிருப்பேன். இல்லை அதாவது ஏன்னா நம்ம எழுதுறது இல்லாமல் நிறையா டைலாக்ஸ் வருது, நம்ம அதெல்லாம் பேப்பரில் எழுத மாட்டோம். அது இல்லாமல் நிறையா கவுண்டர்ஸு அங்கே அங்கே ஸ்பாட்டில் டமால் டமால்னு போட்டுருவாங்க, வெடித்து சிரிப்பாங்க எல்லாருமே.
ம்.
ஓ!
அப்போது இதை இதை நம்ம எப்படி நம்ம தூக்க முடியும் இல்லையா? அதை ஏன்னா யூனிட்டில் சிரிக்கிறாங்க அப்படின்னாலே அங்கே தேட்டரில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிரிக்க தான் போவாங்க போகிறாங்க இல்லையா?
ஆமா.
அப்படின்னு தெரியும் போது ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படின்னும் போது அதை தூக்கணும்னு இருக்காது. ஆனால் நம்ம ஸ்கேலுக்கு வெளியில் இருக்கும், அது கஷ்டம்தான்.
ம். ம்.
இருந்தாலும் சரி ஓகேன்னு நிறையா எடுத்துட்டேன், நிறையா ட்ரிம் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, பட் இருக்கட்டுமே, ஒரு ஒரு ஆடியன்ஸுக்கு ட்ரீட் அது,
ட்ரீட். அது ஃபுல்லாக
ஓ!
நோ டவுட்.
எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படம்.
என்ஜாய் பண்ணலாம். ஆமாம், A B C hundred percent enjoy பண்ணுறாங்க, அதுதான் உண்மை.
Okay.
ஆமாம்,
சூப்பர்.
Okay.
தேட்டரில் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க.
நைஸ்.
Okay.
So ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட் இருக்காங்களே, எந்த ஒரு ஆர்டிஸ்ட் வந்து அவங்க நடிக்கும் போது நீங்களே வந்து கட் சொல்ல மறந்து போயிட்டு நீங்களே வந்து அந்த நடிப்பை அந்த காமெடி சென்ஸை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தீங்க?
கஞ்சாக்கர் பண்ணேன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம். வந்து அவரோட இன்வால்மெண்ட் வந்து பயங்கரமாக இருந்துச்சு.
ஆ.
ஆமாம், வந்து வந்து இயக்குனரே நான் இது இது பண்ணிக்கிறேன், நான் இது பண்ணிக்கிறேன், அது பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் போய்கிட்டே இருக்கார். அப்படியே அவரை எப்பா அவரை நிறுத்துங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் அவ்வளோ கவுண்டர்ஸ், அவ்வளோ வந்து நிறையா.
<laughs> ஆ.
அதே மாதிரி இமான் அண்ணாச்சியும் வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஸ்டாப் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ம்.
எக்ஸ்ட்ரா டைலாக்ஸ் தான்.
ஓகே.
ஏதாச்சும் ஒரு டயலாக் அது மாதிரி எங்களுக்காக.
வந்து அதை நீங்கள் போய் தேட்டரில் பாருங்களேன்.
ஸ்பாய்லர் சொல்ல மாட்டேன் அப்படின்றாரு.
ஆமாம்,
ஆ.
பட் எங்கேயாவது எமோஷனலா ஃபீல் பண்ணி Robo Shankar அவர்கள் இத்தனை வருஷமா என்ன காமெடியனா தான் யூஸ் பண்ணாங்க, உங்க கண்ணுக்கு தான் நான் ஹீரோவா தெரிஞ்சிருக்கேன் அப்படின்னு ஏதாவது எமோஷனலா ஏதாவது சொன்னாரா என்னைக்காவது?
இல்லை அது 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 இருந்துச்சு, அது அது கண்டிப்பாக இருந்தது. நிறையா ப்ரெஸ் மீட்டில் கூட அவர் ரொம்ப எமோஷ்னலாக பேசினார்.
ம்.
வந்து அது இருக்கும் தானே, அது இருக்கும் தானே.
ஓகே.
ஒரு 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 மேடை கலைஞனாக ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ஏறி ரோட்டில் பர்ஃபார்ம் பண்ணி, ஸ்ட்ரீட்ஸில் பர்ஃபார்ம் பண்ணி, அதுக்கப்புறம் டிவிக்குள்ளே வந்து
ம்.
ஆமா.
ஒரு அதுக்கப்புறம் டிவியில் ஒரு இடத்த பிடிச்சி இல்லையா, மிமிக்ரியில் ஒரு இடம், இப்படி இப்படி இப்படியே வந்துட்டுருக்காரு. எண்டு என்ன, ஹீரோ தான், ஒரு லீடு தான் இல்லையா. ஹீரோன்னுன்றதோட இந்த கதைக்கான ஒரு இதுதான். கதைப்படி ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் இருக்கிற ஒரு ஒரு கேரக்டரு. அப்பா இல்லை, ரெண்டு அக்கா, ஒரு தங்கச்சி, அம்மா, பாட்டி, வீட்டில் எல்லாருமே லேடிஸு.
ஓகே.
வந்து ஒரு கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம். இது பேக் ஸ்டோரி, படத்தில் வராது. வெளிநாட்டுக்கு போய் சம்பாரித்து அக்காவுக்கு ரெண்டு அக்காவுக்கும் கல்யாணம் பண்ணி, தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி, அடமானத்தில் இருந்த நிலம் அதில் வீடு எல்லாத்தையும் போயிட்டு பெரிய வீடாக கட்டி, வீட்டில் காரு, டிராக்டர் அப்படின்னு சுற்றிலும் தோட்டம், இப்படி ஒரு ஒரு அருமையான ஒரு ஒரு லைஃப் இருக்கிற. நாற்பது வயசு ஆயிடுச்சு, ஊரில் யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்போ என்ன ஆகும், அக்காவுக்கும் சரி, தங்கச்சிக்கும் சரி, அம்மாவுக்கும் சரி, பாட்டிக்கும் சரி, இவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியாக குடும்பம் குடும்பம் எல்லாரும் ஜாலியாக இருக்கிறாங்க. நம்மளை எல்லாத்தையும் இப்படி நல்லா கஷ்டப்பட்டு எல்லாத்துக்கும் செட்டில் பண்ணிட்டான், ஆனால் இவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே, யாரும் பொண்ணு தர மாட்டேங்கிறாங்களே, இவனுக்கு ஏதாச்சும் ஒன்று நடக்காதா அப்படின்ற ஒரு கதை தான்.
ம்.
அப்படி பார்க்கும்போது ரோபோவும் சரி, அந்த கேரக்டரும் சரி, அன்னியனில் அம்பின்னு ஒரு கேரக்டர் வரும், ஒரு ஒரு பயந்தாங்கோலி ஒரு கேரக்டர், ரொம்ப சாஃப்டான ஒரு கேரக்டர்.
ஆமா.
அதுதான் இந்த இந்த கதாபாத்திரமும்.
ஓகே.
கதையில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பட்ட பேர் அம்பின்னு தான் சொல்லுவாங்க இவனை. வந்து அது போல் ரொம்ப சாஃப்டான ஒரு, ஆனால் பார்க்குற எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு பயங்கரமான ஒரு வீரனாக, வந்து ஒரு சூப்பர் பவராக, ஒரு பயங்கரமான ஒரு லக்கி மேனாக எல்லாருக்கும் தெரியும். அதுதான் சுவாரஸ்யம், அதுதான் ஸ்க்ரீன் பிளே.
ஓகே.
வந்து அப் அப்படின்னும் போது அந்த கேரக்டர்ல அவர் பர்ஃபெக்டாக ஆப்ட் ஆகிட்டார்.
சூப்பருங்க. ஓகே.
வேற ஓவர் டூவே பண்ணலை, ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கணும்.
ம்.
அந்த அந்த பாடி லாங்குவேஜ் அதில் ஒரு ஒரு சின்ன ஒரு அந்த இது இருக்கணும், ஒரு குழந்தைத்தனம் இருக்கணும்.
ம்.
அதை எல்லாத்தையுமே அழகாக பண்ணார். நீங்கள் படம் பார்க்கும்போதே தெரியும் அது ஒரு கேரக்டர்.
ஓகே.
அவர் ரோபோவை தெரியவே மாட்டார்.
ஓகே.
ஒரு ஒரு டைமுக்கு அப்புறம் அவரோட ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்குள்ளே படம் நகரும்போது தான் செகண்ட் ஹாஃபில் தான் அவரோட கொஞ்சம் அந்த கேரக்டரில் ஒரு டேர்ன் இருக்கும்.
ஓ!
நைஸ்.
ஸோ பேசிக்காகவே அவர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மேடை கலைஞன். அவர் நிறைய பேர் மாதிரி மிமிக்ரிலாம் பண்ணியிருக்காரு. அவர் இயல்பாகவே நிறைய பாடி லாங்குவேஜஸ்லாம் அவர் பண்ணுவார். பட் நீங்கள் பார்க்கும்போது ஒரு சீனை வந்து சொல்லிட்டீங்க, பட் அந்த பர்டிகுலர் சீனில் மட்டும் ரோபோ வேற ஒரு அவதாரமாக தன்னுடைய பாடி லாங்குவேஜ் மூலிமா உங்களே இம்ப்ரெஸ் பண்ண ஏதாவது ஒரு சீன்?
அந்த மாதிரி நிறையா சீன் இருக்குது.
ம்.
செகண்ட் ஹாஃபில் ஒரு மூணு நாலு சீன் இருக்குது. ஹீரோ ஹீரோயினோட ஒரு எமோஷ்னலாக பேசுகிற சீன் இருக்குது. அதுக்கப்புறமேலு இன்னொரு ரெண்டு மூணு சீன்ஸ் இருக்குது. வந்து எல்லாத்துலேயுமே நல்லா ப நான் என்ன நினச்சேனோ அதை விடவே நல்லா எமோஷ்னலாகவும் பண்ணார், எல்லாமே நல்லா பண்ணார்.
ம்.
சூப்பர்.
அதுக்குள்ளே ஒரு குட்டி குட்டி ஹியூமரும் இருக்கும் அதுக்குள்ளே.
Very nice.
இதை இதை அப்படி பண்ணிக்கிறேன், இந்த இடத்துல ஒன்று பண்ணிக்கிறேன் ஜி அப்படின்னு அவரே ஒன்று பண்ணி அழகாக ஃபினிஷ் பண்ணுவார்.
Okay.
Okay.
Super. So ப்ரொடியூசரா வந்து இந்த படத்தை வந்து நீங்க எடுத்துட்டீங்க. பட் ரிலீஸ் பண்ணும்போது என்ன மாதிரியான சேலஞ்சஸ்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க?
ப்ரொடக்ஷன் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் ஒரு பிளானில் தான் போனேன். இதை எப்படி கொண்டு போகணும், எப்படி செய்யணும் அப்படின்னு அதை கரெக்டான ஒரு பிளானிங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
பிளைண்டாக நம்ம போனோம்னா எங்கேயாவது மாட்டிக்குவோம்னு தெரியும் வந்து. அதனால் வந்து எனக்கு கரெக்டாக டிஎன் ஸ்ரீனிவாசன்னு சொல்லி என்னோட ரொம்ப ஒரு வெல்விஷர், அவர் இண்டஸ்ட்ரியில் பிஸ்னஸில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இருக்கிறாரு. அவர் கரெக்டாக படம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட, சார் இந்த மாதிரி படம் முடிச்சிட்டேன் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன மாதிரி பண்ணியிருக்கு அந்த மாதிரி இருக்குது அவர் பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு, சரி நான் கம்ப்ளீட் பிஸ்னஸ் கோஆர்டினேஷன் நான் பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் எல்லா பிஸ்னஸ் சைடும் அவர் பார்த்துக்கிட்டாரு.
ம்.
அதனால் எனக்கு அந்த சைடில் ரொம்ப ப்ரெஷர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நான் ரொம்ப பெரிய சவால்களையெல்லாம் சந்திக்கலை.
ம்.
கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக இது இப்படி தான், இதுக்குள்ளே நம்ம பண்ணிடணும், இது மாதிரி நம்ம கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் தான், வேறு யாரும் இல்லை.
ஓகே.
வந்து ஆமாம், அது இருந்ததுனால எனக்கு அந்த பிரச்சனையும் இல்லை.
எதிர்பார்த்த தியேட்டர் ஸ்கிரீன்ஸ்லாம் கிடைச்சிருக்கா?
கண்டிப்பாக கிடச்சிச்சு, அதெல்லாம் நோ டவுட்.
ஓகே.
வந்து நம்ம எஸ் பிக்சர்ஸ் சீனு சார் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீனிவாசன் சாரும் படம் பார்த்தாங்க, அவங்களுக்கும் படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எல்வின் நல்லா இருக்கு, என்டர்டெய்னர் தானே, கம்ப்ளீட் என்டர்டெய்னர் தானே, அதனால எல்லாத்துக்கும் சரி இது தப்பு பண்ணாது அப்படிங்கிறது மினிமம் கேரண்டி, இது நிச்சயமாக இந்த படம் வந்து நம்ம போட்ட காசை எடுத்துடலாம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் படம் பார்க்கும்போதே தெரியும்.
ம்.
ஃபஸ்ட் ரீல்லேருந்தே தெரிஞ்சிடும், சரி இது ஒரு ஜாலியான மூவி, கரெக்டாக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி.
வாவ்.
அதனால் எனக்கு பெரிய சவால்கள்னு இல்லை.
ஸோ இப்போ இந்த படம் பண்ணியாச்சு, வெற்றி ஆயிடுச்சு. அடுத்தடுத்து என்னென்ன படத்தோடைய பிளான்ஸ்லாம் இருக்கு?
இல்லை அடுத்து இந்த வருஷமே அடுத்து ரெண்டு ஹீரோஸ்க்கு கதை சொல்லியிருக்கேன், ரெண்டு பேரும்.
வாவ்.
ஆமாம், வந்து அதனால் பேக் டு பேக் அடுத்தடுத்த மூவிஸ் எதிர்பார்க்கலாம் இமீடியட்.
அது எந்த ஜானர்ல இருக்கும்?
அது இந்த அது இல்லை காமெடி இல்லை.
ஓ!
ஆமாம், அது காமெடி இல்லை. ஒன் ஆமாம், கம்ப்ளீட்டாக வேறு தான்.
கம்ப்ளீட்லி வேற. ம்.
ஏன்னா அப்படி பண்ணணுன்னு தான் என்னோடய ஆசையும் கூட. ஒரே மாதிரியே மூவிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதில்ல.
கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம், அது வந்து அது அதனால அடுத்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் இருக்குது.
ம்.
அடுத்து ஒரு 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 இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு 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 ஹாரர் ஆக்ஷன் இருக்குது. வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
வாவ். சூப்பர்.
அடுத்து நல்ல நல்ல படங்கள் வருது.
நாங்க ஆவலா காத்துட்டு இருக்கோம் ரெண்டு
சூப்பருங்க.
கண்டிப்பாக.
பேருமே.
எஸ்ங்க.
அண்ட் ரொம்ப அழகா ரொம்ப யதார்த்தமா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. எங்களுக்கும் அம்பி படத்தை பத்தி சூப்பரான விஷயங்கள்லாம் தெரிய வந்துச்சு. அம்பி வந்து சூப்பர் சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. எல்லாருமே கண்டிப்பா தேட்டர் போய் பார்ப்பாங்க. அண்ட் உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே அம்பி படம் மாதிரியே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும். Jaya TV சார்பா வாழ்த்துக்கள். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி.
Thank you,
நன்றி, ரொம்ப
Thank you.
thank you.
thanks, ரொம்ப thanks.